மூலம் குளத்துப்புழை 2023 முதல் ஸ்டார்ட் அப் நிர்வாகம் நிதி மற்றும் ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் அப் ஒருங்கிணைந்த அரசு மாநில மேயர் அவர்களின் ஒப்புதல் பெற்று மானிய உத்தரவு வழங்கப்பட்டமை தொடர்பாக மாமன்றத்தில் பார்வைக்கு தீர்மானம் எண் 2. உள்ளாட்சிகளில் பணிபுரியும் அலுவலர்கள், பொறியாளர்கள் மற்றும் உதவி பொறியாளர்கள் அனைவரும் பணிகள் குறித்த அடிப்படை பயிற்சி மற்றும் அரசு அலுவலர் அறிவிக்கையும் தமிழ்நாடு அரசு 2025-26 நிதிநிலை அறிக்கையில் அறிவித்தபடி தூத்துக்குடி மாவட்டத்தில் பொதுநலன் சார்ந்த முயற்சியாக ஆரம்பகட்ட ஸ்டார்ட் அப்களை உருவாக்கவும், கிராமப்புறங்களில் புதுமையை ஊக்குவிக்கவும், இளைஞர்கள் தொழில் முனைவோரை உருவாக்கவும், வேலைவாய்ப்பை உருவாக்கவும் ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை தொடங்கவும் அதற்கு தேவையான 4000 சதுர அடியிலான கட்டடத்தை குறைந்த வாடகையில் வழங்கிடவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாநகராட்சி பேருந்து நிலையத்தில் சீர்மிகு திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட இரண்டாம் தள கட்டிடத்தில் 4000 சதுரடி பரப்பளவில் சதுரடிக்கு ரூபாய் 30 என்ற விலை விகிதத்தில் 35.40 மாத வாடகை வழங்கப்படுகிறது. தீர்மானம் எண் 3. மாநகராட்சியில் செயல்படுத்தப்படும் பொதுநீதி திட்டம் 2025-26இன் கீழ் தூத்துக்குடி மாநகராட்சி பராமரிப்பில் உள்ள பூங்காக்களில் பழுதான மின்விளக்குகளை சரி செய்யும் பாட்சி அமைக்கும் பணிக்கு ஒப்பந்த புள்ளி 27/2025 கோரப்பட்டு பேக்கரி 1க்கான குப்பை அள்ளும் பணியினை பேனா 1450 என்ற விகிதத்திலும் 2.75% குறைவான தொகை 27,63,582 இங்கிலீஷ் இயக்கங்களாக கொடுத்து 35, 36, 37, 42, 43, 44, 46 மற்றும் 47 ஆகிய வார்டு பகுதிகளில் தனியார் மூலம் குப்பை அள்ளும் பணிகளை மேற்கொள்ள ஒப்பந்த புள்ளி.
தெற்கு பகுதியில் உள்ள உப்பளங்களையும் உப்பள தொழிலாளருடைய வாழ்வாதாரத்தையும் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் அதை நம்பி இருக்காங்க. உப்பு தொழில் தான் நம்மளோட தூத்துக்குடி மாநகரத்துடைய பிரதான தொழில். அதை பாதிக்காத வண்ணம் அந்த கப்பல் கட்டு தளத்தை ஏற்படுத்தணும். அதே போல் உப்பள தொழில் வாழ்வாதாரத்தையும் பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லி அதிமுக சார்பாக நாங்கள் அதை உங்கள்கிட்ட ஏற்கனவே கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க. இது போல் பல்வேறு போராட்டங்களும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதை அவங்க உப்பள தொழிலையும் உப்பள தொழிலாளருடைய இதையும் பாதுகாக்கணும்னு சொல்லி நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். அதுக்கடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா மேயர் அவர்களே, இந்த தனியார் நிறுவனத்துக்கு வந்து சைக்கிள் ஸ்டாண்டு பழைய பேருந்து நிலையத்துலையும் புதிய பேருந்து நிலையத்துலையும் அதை வந்து திரும்பவும் மாநகராட்சியே நடத்தணும். ஏன்னா அது ஏற்கனவே மாநகராட்சி தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதை தனியாருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்கோம். நீங்கள் உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் வந்து கடந்த இதில் தூய்மை பணியாளர்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணுவீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் நம்ம மாநகராட்சியில் வந்து கிட்டத்தட்ட 2000 தூய்மை பணியாளர்கள் பணிபுரிகிறாங்க. அவங்க தான் கொரோனா காலத்தில் வந்து முன்கள பணியாளர்களாக வேலை செஞ்சாங்க. உங்கள் தேர்தல் அறிக்கை பிரகாரம் தூய்மை பணியாளர்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்கிறோம். மேயர் மிஸ் ஆணையர்.
அவுட் சோர்சிங்கில் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மினிஸ்டர் கூட வந்திருந்தாங்க. அவர்லேண்ட் இந்த நிறுவனமும் செல்வி மற்றும் இன்னொன்று நேம் என்ன, செல்வி ஒன்று விக்டோரியாங்கிற பேரில் தான் நம்மளுக்கு நபர் சப்ளை ஆள் சப்ளை பண்ணி போயிட்டு இருந்தது. அது இப்போ டன்னேஜ் பேசிக்கில் போயிட்டுருக்கு. மாமன்ற உறுப்பினர் கொஞ்சம் அமைதி, டன்னேஜ் பேசிக்கில் போயிட்டு இருந்தது. அதுபடி தான் பயணம் பண்ணி போயிட்டுருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மாமன்ற உறுப்பினர் இன்னொரு கோரிக்கை வைத்தார். சைக்கிள் ஸ்டாண்டு மாநகராட்சியில் உள்ள அதர் இன்கம் வர்றது, அது மாநகராட்சி தான் நடந்தது. அதோட கனெக்ஷன் பண்ணி கொடுக்குறது தான் அவுட் சோர்சிங் கொடுத்துருக்கு. எவ்வளோ பர்சன்டேஜ் வரணுமோ டோல்கேட் டைப்பில் உள்ளது. அது மதுரை மாநகராட்சி கொடுத்துருக்காங்க, ஈரோடு இருக்குது. அந்த மாதிரி உள்ளது தான் அதை கொடுத்துருக்குன்றது ஏற்கனவே உங்கள்கிட்ட கடந்த 5ஆவது மாதமே நம்ம மாமன்றத்தில் முடிவு பண்ணி தான் போனது. அதில் ஏதாவது குறைபாடு தப்பு இருந்ததுன்னா சரி செய்யப்படும்னு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டுகளாக முயற்சி செஞ்சுட்டே இருக்காங்க. அது அரசாங்கம் முடிவு செய்யணும், மக்களுக்கு பாதிக்காகணும்னு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது நம்ம ஸ்மார்ட் சிட்டி வடிகாலுக்கும் இந்த ரோட்டுக்கும் இடையில கேப் இருக்குன்னு வச்சுக்கோங்கண்ணே. ஆனால் பள்ளிக்கு போய் வர பிள்ளைகளுக்கு கீழே விழுந்ததா தகவல் வந்துட்டு இருக்குண்ணே. அது கொஞ்சம் எமர்ஜென்சியாக, அது சின்ன வேலை தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் இரவு பகல் பார்க்காம ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுருக்கீங்க. இதெல்லாம் சின்ன மைனர் ஃபால்ட்டு தான். இதை நம்ம இன்ஜினியர் டிபார்ட்மெண்ட் தலையிட்டு கொஞ்சம் சீக்கிரம் மட்டும் பண்ண சொல்லுங்கண்ணே. எமர்ஜென்சியாக கொஞ்சம் வேகமாக பார்க்க சொல்லுங்கண்ணே.
லைன்ல வெட்டி பார்த்துட்டோம். இன்னும் மறுபடியும் ரெண்டு இடத்துல வெட்டி பார்க்க வேண்டியிருக்குது. அந்த பணி நடக்கவே இல்லை. இந்த பாதாள சாக்கடை பணிக்கு நான் அன்னைக்கு உங்கள்கிட்ட சொல்லும்போது நீங்கள் வீட்டுக்காரங்க வேணாம்னு சொன்னீங்க. தயவு செய்து அதை மாநகராட்சி சார்பாகவே செஞ்சு கொடுத்துருங்க. வீட்டுக்காரங்களை தொந்தரவு கொடுத்த வேண்டாம். ஏன்னா ஒரு வீடு ரெண்டு வீடுனா சொல்லிடலாம். ஒரு 75 வீடு இருக்குது. எல்லா வீட்டுக்காரங்கள்ட்டையும் அப்புறம் நம்ம
தூத்துக்குடியில் 1,00,000 2007இல் போட்ட ஸ்கீம், அந்த ஸ்கீம் நடைமுறைக்கு வராதனால இப்போ தான் நம்ம ஒரு 2 வருஷமாக கொண்டு வந்திருக்கோம். தான் தோண்டிருக்கோம், அது தோண்டிருக்கோம், எல்லாரும் லைன் ஒதுக்கிட்டாங்க. பாதாள சாக்கடையில் அடித்தா நம்மளுக்கு தான் சுகாதாரம். அதனால் நம்மளே அடிச்சுக்கிடலாம்.
மேயர் அவர்களே, இல்லை கண்டினியூவாக நானும் மாமன்ற உறுப்பினராக இருக்கிறதுனால எனக்கு அது தெரியுது.
மாநகராட்சி
இருந்தாலும் இந்த ஒரு பகுதிக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலன்னா அது எனக்கு தான் ஒரு கெட்ட பேர்.
ஒரு பகுதி 3 விஷயம் உங்களுக்கு தெரியும். 3 விதமாக வேலை பார்க்கும். மேலே நம்ம உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கு வர்ற நிதி, நம்மளோட ஜென்ரல் ஃபண்டு, அப்புறம் நம்ம யூஎல்பி, அதாவது நம்ம என்ன ரூபா 10,000 லைன் போடணுன்னா எவ்வளோ ரூபா வரும், அதுக்கு தான் அந்த கடன் வாங்குறது, திருப்பி கட்டுறது, இது எதில் செய்யலாங்கிறத பார்த்துட்டு செய்யணும்.
தயவு செய்து சீக்கிரம்.